ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த ராஜேஸ்வரி கலையும் சரியான கில்லாடியாக இருக்காங்க. என்னதான் பணக்காரங்களாக இருந்தாலும் அவங்க நினச்சது தான் நடக்கும் அப்படின்றதுல கரெக்டாக இருக்காங்க. அப்படி என்ன பண்ணா அப்படின்னு தானே பார்க்குறீங்க. அவள் பண்ணுற வேலையெல்லாம் பக்கா வேலை தான். ஆனால் கடைசியில் பார்த்தா நல்லா மாதிரியே நாடகம் மாறுறா. இப்போ வந்துக்கிட்டு விஜய்கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக முதல்ல என்ன சொல்கிறான்னா, விஜய் நீ எதுவும் கவலைப்படாத, என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டு மானம் போகக்கூடாது இல்லையா, அதனால் அவளை நான் வந்து ACP கிட்ட பேசி வெளியே கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கா. உடனே விஜய் இருந்துக்கிட்டு, இல்லை வேணாக்கா, அவளை மாதிரி ஒரு பொண்ணு இங்கே இருக்கிறத விட ஜெயிலில் இருக்கிறது தான் நல்லது, அப்போ தான் கொஞ்சமாச்சும் திருந்துவா. அவளால் எப்போவுமே நமக்கு பிரச்சனை தான், எப்போவுமே நம்ம வந்து சந்தோஷமாக இருந்ததில்லை, இப்போ இருக்கிறதுனால நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கேன். இல்லைப்பா, என்ன இருந்தாலும் நம்ம வீட்டோட மானம் தானே போகும், அவளுக்கு மானம் வைக்கோ சூடு சொன்ன எதுவுமே இல்லை, நமக்கும் அப்படியே. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா அவள் இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்ல, இல்லைப்பா நம்ம வந்து ஏதாச்சும் முயற்சி பண்ணி பார்ப்போம் அப்படின்னு. இல்லைக்கா நான் சொல்கிறேன்ல விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக சொல்லிட்டு எழுந்து போயிடுறாரு. இப்போ தான் அவளுக்கு சந்தோஷமாக இருக்குது. எப்படின்னு அவன் நினச்சது நடந்துச்சுடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு. என்னதான் இருந்தாலும் இந்த ராஜேஸ்வரி போட்டு வாங்குறது சரியான கில்லாடிங்க. அப்படிதான் இப்படி ஒரு வேலையை பார்த்துட்டா. அதுக்கப்புறம் விஜய்க்கு மனசே கேட்கல. என்னதான் இருந்தாலும் மல்லி வந்து இப்படி பண்ணியிருப்பாளா பண்ணியிருக்க மாட்டாளா அப்படின்றத விட்டு அவளை நம்ம சுத்தமாக நம்பவே இல்லையே. அவள் எத்தனை விஷயத்தில் எத்தனை பேருக்கு நல்லது பண்ணியிருப்பா, ஆனால் நம்ம அவளை சுத்தமாக நம்பவே இல்லை. இதுக்கு என்ன காரணம்? மல்லி நம்ம மேலே வச்சிருக்க இதை கூட நம்ம அவள் மேலே வைக்கல, அதனால் நம்ம ஏதாச்சும் நம்ம சைடில் முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணலான்னு தயாராகிறாரு. அதுக்கப்புறம் இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு இப்போ ஃபோனை பண்ணி ACP கிட்ட பேசுகிறான். அப்படி என்ன பேசுனா அப்படின்றத சரியான ட்விஸ்ட்டுங்க. அது என்னென்னா, நீங்கள் வந்து இந்த இதில் வந்து எனக்கு ரொம்ப நாளாக பழக்கம், ஆனால் நீங்கள் வந்து எந்த விஷயத்த செய்வீங்க செய்ய மாட்டேன்னு எனக்கு தெரியல, ஆனால் நான் சொல்கிற மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நிறைய பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன மேடம் சொல்கிறீங்க எனக்கு புரியல. மல்லின்னு ஒருத்தி இப்போ அரெஸ்ட் ஆகிருக்காளா, அது பஞ்சலோக சிலையை கடத்தினதில்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், ஆமாம் சார் அவள் வந்து இது ஆயிருக்கா, ஆனால் அவளை என்ன பண்ணுறதுன்னே தெரியல, வாயவே திறக்க மாட்டேங்கிறா, என்ன அடித்தாலும் நான் பண்ணல நான் பண்ணலன்னு தான் சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், இல்லை நீங்கள் வந்து அவளை அடிச்சு கேட்டாலாம் சொல்ல மாட்டா, அவளை தோலை உரிச்சு தொங்க விட்ருங்க, அவள் கடைசி வரையும் வெளியவே வராத மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணி விட்ருங்க, அவள் பேசாத இருக்கானா அவள் தான் இதை செஞ்சா அப்படின்னு சொல்லி கோர்ட்டு இதை வந்து திசை திருப்பிட்டு அவளுக்கு ஆயுள் ஜென்ம கைதியை வந்து அங்கேயே இது பண்ணிட்டு எனக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்கும், அவள் வெளியவே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. சரிங்க மேடம், நீங்கள் சொன்னால் நடக்காது எதாக இருக்கா, கண்டிப்பாக நான் செய்கிறேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எவ்வளோ பணம் எப்போ வாங்கிட்டோம் எங்கே வந்து வாங்கிட்டோம்னு கேட்க, நீங்கள் அதெல்லாம் கவலைப்படாதீங்க, உங்கள் இடத்துக்கே தேடி வரும், இப்போ வந்து ரெய்டு அது இதுன்னு அதிகமாக இருக்கு இல்லையா, அதனால் எல்லாத்தையும் யோசிச்சு தான் செய்யணும், அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், பணம் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் ரஞ்சித் வந்துக்கிட்டு, பல்லே கில்லாடிங்க ராஜிமா நீங்கள், ஏன்னா இருக்கிற இடத்துல இருந்துக்கிட்டே அந்த மல்லியை எப்படி வெளியே விடக்கூடாது அப்படின்றதுக்கான ஒரு பிளானை பண்ணிட்டீங்க பார்த்தீங்களா, செம்ம செம்ம, இப்படியே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம தான் ஜெயிக்க போகிறோம், அந்த மல்லி மட்டும் வீட்டுக்கு வராது இருந்தால் சரி, அதுக்கப்புறம் நம்மளுடைய எல்லா இதையும் நம்ம வந்து சமாளிச்சுக்கலாம். அவள் இருக்கிறதுனால தான் எந்த ஒரு இதுவுமே நம்மளுக்கு நல்லதாகவே நடக்க மாட்டேங்குது. அவள் இருக்கிற வரைக்கும் எல்லாமே நமக்கு பிரச்சனை தான். இந்த வீட்டில் ஆரம்பித்து எல்லா விஷயத்துலையும் நமக்கு அவள் தொல்லை தான் கொடுத்துருக்கா. எந்த விஷயத்துலையுமே அவள் நமக்கு நல்லதும் செஞ்சதில்லை, நமக்கு ஆறுதலாகவும் இருந்ததில்லை. அதனால் அவள் இந்த வீட்டுக்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல, சரி சரி நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இந்த விஜய் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுங்கிறார். வீட்டில் வேறு அவங்களே சொன்னதையும் நம்ம கேட்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டோம். இப்போ வந்து நம்மளா போய் ஜாமீன் எடுத்தால் என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கோவமாக தான் இருக்கார். இருந்தாலும் இன்னொரு பக்கம் மல்லிக்கு நம்ம ஏதாச்சும் நல்லது பண்ணலைன்னா அவள் நம்மளை என்ன நினைப்பா அப்படின்ட்டு இன்னொரு பக்கம் தோணுது. ஏன்னா நம்ம குழந்தைக்காக இந்த வீட்டில் வந்து அவள் வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கா, அவளுக்காக நம்ம எந்த ஹெல்ப்பும் பண்ணலன்னு ஒரு குற்ற உணர்ச்சி அவரை வந்து மனசுக்குள்ளே தாக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானே கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. Thank.